தொடுவானம் நேற்று வரை அது தொலை தூரம்.
Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் வீட்டு பணிப்பெண்களுக்கான சம்பளம் கட்டாரில் அதிகரிப்பு தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். கட்டார் தரவுகளுக்கு அமைய அந்த நாட்டில் வீட்டு பணிப்பெண்களுக்கான ஊதியமானது கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் நாலு தசம் நாலு வீதத்தினால் அதிகரித்துள்ளது. கடந்த வருடம் நானூற்றி முப்பத்தி ஒரு டொலராக இருந்த வீட்டு பணிப்பெண்களுக்கான சம்பளம் இவ்வருடம் நானூற்றி ஐம்பது டொலராக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கல்ப் வலய நாடுகளின் ஏனைய நாடுகளில் காணப்படும் வீட்டு பணிப்பெண்களுக்கான சம்பளத்துடன் இருக்கையில் கட்டார் சம்பள அளவு இரண்டாம் இடத்தில் உள்ளது. முதலிடத்தில் சவுதி அரேபியா உள்ளது. ஐக்கிய அரபு இராச்சியத்தில் வீட்டு பணிப்பெண்களுக்கான ஊதியம் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு அமெரிக்க டொலர், ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு சவுதி ரியால் சம்பளமாக வழங்கப்படுகிறது. மேலே அடிப்படை சம்பளம் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வைத்திய செலவு, ஏனைய கொடுப்பனவு, உணவு, உடை மற்றும் விமான டிக்கெட் கட்டணம் என்பன உள்ளடக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் வீட்டு பணிப்பெண்களுக்கான சம்பளம் கட்டாரில் அதிகரிப்பு தொடர்பாக பார்த்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருக்க welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
Good night.